அம்மா உங்களுக்கு சொன்ன ஒரு அருள்வாக்கை எங்களோடு உங்களால் பகிர்ந்து கொள்ள முடியுமா? அந்த அருள்வாக்கு, அது குறித்த ஒரு நிகழ்வு, அதுக்கப்புறம் உங்களுக்கு கிடைத்த அனுபவம்.
அம்மா வந்து நான் அருள் வாக்கு வந்து நிறைய பார்ப்பேன். அவர் ரொம்ப சாதாரணமாக சொல்லுவார். சில நேரத்தில் அவர் சொல்கிறது புரியாது. ஸோ அவர் ஸ்பீடாக பேசுவார்ல, சொல்கிறது புரியாது. அப்புறம் நானே கேட்பேன், நீங்கம்மா எனக்கு புரியலையே, எனக்கு புரியலன்னா அன்றைக்கி மௌன விரதமாக இருப்பார். மௌனமாக இருந்து இந்த கையில் எழுதி காட்டுவார், அதுவும் எனக்கு புரியாது. அவர் டக்கு டக்குன்னு எழுதுவார்ல, எனக்கு புரியாது. பக்கத்தில் வீரராகவன் கரெக்டாக சொல்லுவார், அவர் சக்தி வீரராகவன். அது மாதிரி அவர் நிறைய சொல்லியிருக்காருமா. அதாவது சில விஷயம் வந்து வெளிப்படையாக சொல்ல முடியாது, சில விஷயம் சொல்வார். ரொம்ப பேரை நம்பிடாத, நீ வந்து ஒரு இது நம்பிடாத யாரையும். நல்லா பேசுவாங்க, பக்கத்திலேயே தோண்டி வச்சிருவான், தள்ளிடுவான். ஒருத்தன் தோன்றது தெரியாது, இங்கே இருக்கும் தள்ளிடுவான்.
அதான் திரைத்துறையில் வந்து உங்களுக்கு இக்கட்டான சூழ்நிலை ஏற்படுத்திய ஒரு ஒரு இதவா இந்த நிகழ்ச்சியை எடுத்துக்கொள்ளலாமா?
இது போல நிறைய இருக்கு.
நிறைய இருக்கு. ஆனால் அத்துணை நிகழ்விலும் அம்மா உங்களை காப்பாற்றி இருக்கிறார்கள்.
எங்க இருந்தாலும் காப்பாற்றிடுவாங்க.
கண்டிப்பாக உங்களுடைய பக்தி.
எப்படி இருந்தாலும் எப்பா சாதாரணமாக சொல்ல, எப்பா அதெல்லாம் நீ வேணாப்பா, அங்கெல்லாம் எதுக்குப்பா போகிற, இப்படி தான் அவர் குரல். அதெல்லாம் நாம் அம்மா அங்கே போகலாம், அங்கெல்லாம் எதுக்கு வேலையை பாருப்பா, நிறைய வேலை இருக்கும், அங்கெல்லாம் போகாத, உன்னை மதித்து கூப்பிட்ற மாதிரி கூப்பிடுவானுங்க, மேடையில் ஏறும்போது உனக்கு அசிங்கப்படுத்தி விட்ருவானுங்க, அதெல்லாம் சொல்லுவார். ஒரு வார்த்தை சொல்லுவார்மா. அது ஒரு நாள் சொல்லும்போது உமா சக்தி ஸ்ரீதேவி சக்தி அங்கே இருந்தாங்க, யாருன்னு எனக்கு தெரியல. நான் அப்போ கூட சொல்லுவேன், அம்மா அதெல்லாம் இல்லைம்மா, நான் ஒரு சினிமா நிறைய பேர் சொல்லியிருக்காங்க, நம்ம அவர் செவ்வாடையே போட மாட்டேங்கிறார் நம்ம கோயிலுக்கு வந்தா. இல்லைப்பா அவன் சினிமாக்காரன்ப்பா, அவன் அப்படி இருந்தால் தான்ப்பா நல்லா இருக்கும், அவன் தேவானா எல்லாருக்கும் தெரியல, அந்த ஒயிட் அண்ட் ஒயிட்டில் வருவான் அப்படின்னு சொல்லி அதெல்லாம் எனக்காக அவர் சொல்லுவார். நான் ஒரு வருஷம் ஐயப்பன் கோயிலுக்கு போயிட்டேன். அதை யாரோ சொல்லிட்டாங்க அம்மா கிட்ட இங்கே. அதுக்கும் என்ன பதில் சொல்லியிருக்கானே, சினிமாக்காரன்லாம் எல்லாம் ஐயப்பன் கோயிலுக்கு போவாங்கல்ல, அது மாதிரி இவனும் போனான், அதை போய் பெருசாக என்கிட்ட. அப்போது என் மேலே எவ்வளவு அன்பும் ஆதரவும் இருந்தால் அம்மா எல்லாத்துக்குமே என்னை பற்றி யாரும் பேசாதீங்கப்பா, அவன் நல்லவன்ப்பா, நல்ல புள்ள. அந்த ஒரு பாட்டு அவருக்கு ரொம்ப பிடிக்குமா. இந்த வேப்பிலையாக நான் பிறக்கணும் இந்த ஜென்மத்தில், இல்லை வரம் ஒன்று தர வேண்டும் அம்மான்னு ஒரு பாட்டு அவருக்கு ரொம்ப பிடிச்ச பாட்டுமா. அப்படியே நான் மனசார பாடியிருப்பேன் அதை. அந்த பெல்லா வரணும், அந்த omsakthi குங்குமமாக இருக்கணும், அந்த கொடியாக இருக்கணும், மனசார பாடியிருப்பேன் அந்த பாட்டை. அது அப்படியே அம்மா எப்போ பாரு ஒரு பாட்டு, அப்புறம் அந்த பாட்டை தான் சொல்லியிருப்பாருன்னு நினைக்கிறேன். அப்புறம் இப்போம்மா அன்னைக்கு சொல்கிறாருமா, நான் பார்த்தேன் இல்லையா கடைசி அம்மாவை, ஏன்பா இந்த பாட்டு எல்லாம் சின்ன குழந்தைங்கள்லாம் பாடுறாங்களாமே, நான் என்ன பாட்டுமான்றேன். ஏதோ ஒரு அம்மா ஒன்றை நினச்சி அதை சொல்கிறாருமா, அந்த பாட்டு எல்லா குழந்தைங்கள்லாம் பாடுறாங்களா, அப்படி எல்லாம் பாட ஆரம்பிச்சாங்களா உன் பாட்டுங்கிறாரு. நான் அப்போ கூட சொல்கிறேன், எப்போவுமே மியூசிக்கை பற்றியே பேச மாட்டாருமா. சினிமா எப்படி இருக்குது, எப்படி உலகம் எப்படி இருக்குது, உன் பாட்டு அவர் எப்படி இருக்காரு, அந்த மியூசிக் டைரக்டர் இவர் எப்படி இருக்காருன்னு கேட்பாரே தவிர, உன் பாட்டை இந்த சின்ன பசங்கள்லாம் பாடுறாங்க எல்லாம் ஹிட் ஆயிடுச்சுன்னு இது வரைக்கும் இவ்வளோ வருஷத்தில் என்கிட்ட சொன்னதே இல்லை. ஆனால் அன்றைக்கி சொல்கிறார், உன் பாட்டை சின்ன பசங்கள்லாம் பாடுறாங்களே, சின்ன குழந்தைங்கள்லாம் உன் பாட்டுக்கு தலையாட்டுறாங்களேன்னு சொல்லி அனுப்பிச்சார் இல்லைம்மா. நான் பினாங்கில் ப்ரோக்ராம் முடிச்சுட்டு பினாங் ஏர்போர்ட்டுக்கு வரேன் சென்னை வர்றதுக்காக. அம்மா மறைஞ்சிட்டாங்கன்னு எனக்கு அங்கேயே தெரிஞ்சு போச்சு, ஒரு மைண்டே ஒரு மாதிரி ஆயிடுச்சு. வரேன், சின்ன பசங்கள்லாம் உன் பாட்டுக்கு டான்ஸ் ஆட ஆரம்பிச்சிட்டாங்கன்னு சொன்னார் இல்லைங்களா. இதை நேரடியாக நான் கேட்குறேன் பாருங்கள், என்கிட்ட வீடியோ இருக்காது. பினாங் ஏர்போர்ட்டுக்கு நானும் நம்ம ரத்தனமும் வரோம். ஒரு பொண்ணு 5 மாதம் குழந்தைய வச்சுக்கிட்டு 1 ஹவராக காத்துட்ருக்கான், தேவா இங்கே வரப்போகிறார் ஏர்போர்ட்டுக்குன்னு சொல்லி தெரிஞ்சு. நான் வந்த பிறகு அந்த அம்மா சொல்கிறாங்க, உனக்காக ஒரு மணி நேரம் வெயிட் பண்ணுறான் அவன் பொண்ணு. என்னம்மா விஷயம்? அந்த சின்ன குழந்தை ஒன்று, சார் என் குழந்தை 5 மாதம் ஆகுது, எந்த பாட்டுக்கும் அது தலையை அசைக்காது, டான்ஸ் ஆடாது. உங்கள் பாட்டு தஞ்சாவூர் மண் எடுத்து போட்டால் அவ்வளோதான், இது தலையாட்டி ஒரே இது. இப்போ கூட நீங்கள் பாடுறீங்கன்னா டான்ஸ் ஆடணும்னு காட்டுறோம். அது மாதிரி அம்மா அந்த சின்ன பசங்கள்லாம் பாட்டை ரசிக்கிறாங்கன்னு சொல்லி தானே அனுப்பிச்சாங்க. வரும்போது ஒரு சின்ன குழந்தை பாடுறதை பார்க்குறேம்மா, நான் ஆடுறதை பார்க்குறேன். அது மாதிரி ஒவ்வொரு நிகழ்வுகள் இருக்குல்ல, அம்மா அப்படி நடத்தி வைப்பாங்கம்மா. அது என்னுடைய லட்சம் இருக்கும் கதைங்க. எல்லாருக்கும் இந்த ஆஸ்பத்திரியில் அம்மா ஜன்னல் வழியாக சர்பமாக வந்தாங்க, எல்லா கதையும் சொல்லியிருக்கேன். அது மாதிரி லட்ச கதைகள் இருக்கு அம்மாவுக்காக.
இப்ப அம்மாவினுடைய Melmaruvathur Adhiparasakthi ஆன்மீக இயக்கத்தின் பிரம்மாண்டம், அதாவது ஒரு மிகப்பெரிய ஆலமரத்தை போல வேர்விட்டு விழுதுவிட்டு உலகமெங்கும் பரவி இருக்கிறதே, இதனுடைய பிரம்மாண்டத்தை நினைத்து கூட பார்க்க முடியவில்லையே என்று நீங்கள் நினைத்த நொடிகள் இருக்கிறதா? அதை எங்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள்.
அதாவது அம்மா என்னை பர்சனலாக கூப்பிடுறாங்கம்மா.
ஃபோன் பண்ணி கூப்பிட்றாங்க. ஃபோன் பண்ணும்போது எனக்கு யாருன்னே தெரியல. ஏன்ப்பா தேவாவாப்பா அதுன்னாரு. யாருப்பா அது தேவாவான்றது எனக்கு குரல் அம்மா குரல் தெரியல. யாருங்க நீங்கள் அப்படின்னு கேட்குறேன். நான் தான்ப்பா bangaru பேசுவேங்கிறாரு. bangaru தான் சொல்கிறாருல்ல, அடிகளார் கூட சொல்லலை. அம்மா அம்மா சொல்லுங்கம்மா என்னம்மா விஷயம்னா, ஏப்பா அமெரிக்காவை வாப்பா கூட அப்படின்னு சொல்கிறாரு. எனக்கு நிறைய இங்கே வேலை இருக்குது, அதை விட ஒரு முக்கியமான வேலை இருக்குது. ஒரு கேன்சர் பேஷண்ட், எங்கள் பார்ட்டியில் தப்லா வாசிக்கிறவர் கேன்சர், அவருக்கு கொஞ்சம் பணம் தேவைப்படுது. அப்போ என்ன பண்ணுறேன், நான் எல்லா ஆர்கெஸ்ட்ராவும் கூப்பிட்டு ஃப்ரீயாக கச்சேரி பண்ணி விஜய் ஒரு டிவிக்கு அவங்க ஒரு 3.5 லட்ச ரூபா தரேன்னாங்க. அதை அப்படியே கொடுத்துடலாம் அவங்களுக்குன்னு சொல்லி ஒரு தனியார் டிவி அவங்க வந்து பணம் கொடுக்குறேன்னாங்க. அதுக்காக நான் லைட் மியூசிக் பண்ணுறேன். அந்த டேட்டில் தான் அம்மா என்னை கூப்பிட்றாங்க அமெரிக்காவுக்கு, கூட வாப்பா அப்படின்னு. அப்போ சொல்கிறேன், அம்மா கோயிலுக்கு போய் சொல்கிறேன், அம்மா அந்த நேரத்தில் இதை நான் வச்சுருக்கேம்மா, நான் இருக்கணும், அந்த அப்போ தான் அவங்க பணம் கொடுப்பாங்க, நான் அந்த கேன்சர் பேஷண்ட்டு கொடுப்பேன் அப்படின்னு. அதெல்லாம் ஒன்றே அதை நான் பார்த்துக்கிறேன் வாப்பான்றார். அப்புறம் அம்மா கூட போயிட்டேன். அங்கே ஒரு நிகழ்ச்சி, அங்கே ஒரு வீட்டில் அம்மாவுடைய பாதத்தை படமாக வச்சு வேப்பிலையெல்லாம் வச்சு நியூ ஜெர்சி அமெரிக்காவில். நாங்கள் இங்கேருந்து ஒரு 10-15 பேர் போயிருந்தோம். திருமதி அம்மா எல்லாம் ஃபேமிலியாக வந்திருந்தாங்க, அம்மாவும் வந்தாங்க. அங்கே போயிட்டு பார்த்தா நியூ ஜெர்சின்னு ஒரு ஊரில் அம்மா போட்டோ வச்சு ஒரு வீட்டு வாசலில் வச்சுருக்காங்க. அங்கே எல்லாரும் வந்து வெள்ளைக்காரங்கெல்லாம் வந்து ஒயிட்ஸ் எல்லாம் வந்து லேடி எல்லாம் ஒயிட்டெல்லாம் வந்து ஹரே ராமா ஹரே கிருஷ்ணா ஹரே ராமா ஹரே கிருஷ்ணான்னு அவர் எதிர்க்க பாடுறாங்க. அந்த பாதத்துக்கு எதிர்க்க டான்ஸ் ஆடிக்கிட்டு. அப்போது நான் கேட்குறேன், இதுனா அம்மா பாதத்தை பார்த்துட்டு இவங்க ஹரே ராமா ஹரே கிருஷ்ணா பாடுறாங்க. அவங்க கண்ணுக்கு அது ராமரா தெரிஞ்சாராம், கிருஷ்ணரா தெரிஞ்சாராம் அம்மா. கேள்விப்பட்டிருப்பீங்க, கிருஷ்ணரா தெரிகிறாராம் அம்மா. அதை பார்த்த உடனே இவங்க எல்லாம் மெய் மருந்து ஹரே ராமா ஹரே கிருஷ்ணா ஹரே ராமா கிருஷ்ணரா தெரிஞ்சிருக்கார் அம்மா. அப்போ நான் உண்மையிலேயே வியந்துட்டேன், என்னது அம்மா அப்படியே அதை பார்த்து கிருஷ்ணரானா. அதில் ஒரு வெள்ளைக்காரன் சொல்கிறான், நான் பார்க்கும்போது அப்படி கிருஷ்ணரா தெரிஞ்சுது எனக்குங்கிறான். அப்போ தான் எல்லாரும் எங்களுக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. வெள்ளைக்காரன் ஃபாரின்ல இருக்கிறவெல்லாம் வந்து அம்மாவை வந்து ஹரே ராமா ஹரே கிருஷ்ணா அவங்களுடைய கிருஷ்ணரா, அவங்கெல்லாம் ஹரே ராமா ஹரே கிருஷ்ணா இயக்கத்தில் இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய ஹீரோ கிருஷ்ணரா அம்மாவை பார்த்துட்டாங்கன்றது ஐயப்பா வியந்தேன். இப்போ சென்னைக்கு வந்துட்டேன், அமெரிக்காவிலேருந்து சென்னைக்கு வந்துட்டேன்.
அமெரிக்காவில் இருக்கும்போதே இங்கே கச்சேரி நடந்துச்சு. நான் இல்லாமே அம்மா நல்லா நடத்தி வச்சுட்டான். அங்கே பாருங்கள், அங்கே தான் ஒரு விசேஷம். இவர் உயிருக்கு போராடிட்டு இருக்கிற கேன்சர் பேஷண்ட். அன்னைக்கு கச்சேரி நடக்குது, நான் இல்லை. மேலே கச்சேரி நடக்குது. கச்சேரியெல்லாம் முடிஞ்சு அவங்க ஒய்ஃப் வந்திருக்காங்க. அந்த பணத்தை அவங்க ஒய்ஃபுக்கிட்ட கொடுக்கணும். இதான் மேலே ஏறி எங்கள் தம்பிங்க எல்லாம் வந்து, அண்ணா ஊரில் எல்லாம் அமெரிக்கா போயிருக்காரு, மருவத்தூர் அம்மா கூட, இந்தாங்க உங்கள் வீட்டுக்காருக்கு உடம்பு சரியில்லை, இந்த 3.5 லட்ச ரூபாயை உங்களுக்கு கொடுக்க சொல்லிட்டு அண்ணன் சொல்லியிருக்காருன்னு சொல்லி மேடையில் கொடுக்குறாங்க அந்த அம்மாவுக்கு, அந்த கேன்சர் பேஷண்ட்டோடைய ஒய்ஃபுக்கு. அப்படி கொடுக்குறாங்க. பணத்தை வாங்கிட்டாங்க இந்த அம்மா. பணத்தை வாங்கிட்ட பிறகு இங்கே வந்து உட்காராங்க. அவர் செத்துட்டார். அவர் முன்னாடியே இது ஆகிட்டு இருந்தால் இந்த பணம் அந்த அம்மாவுக்கு போயிருக்காது. அதெல்லாம் நல்ல மாதிரி நான் பார்த்துக்கிறேன். ஆனால் கேன்சர் பேஷண்ட் பாவம், உயிரோட இருக்க கஷ்டம். அந்த குடும்பத்துக்கு அந்த ரூபா போய் சேர்ந்துரும், நீ கவலைப்படாதுன்னு என்கிட்ட சொல்லிட்டு தான் என்ன அழைச்சிட்டு போனார். அந்த குடும்பத்துக்கு ரூபா போய் சேர்ந்துருச்சுமா 3.5 லட்சம் அப்போ அந்த பீரியடில். அப்போது அம்மா செய்கிற ஒவ்வொரு விஷயமும் நம்ம சிந்திச்சு அப்படியே யோசனை பண்ணி பேக் அப்படியே போனாவே அங்கே ஒரு வேலை இல்லை இல்லை எல்லாம் அவங்க சொல்கிறதுல ஒரு விஷயம் இருக்கும், அது இருக்கும்.
காரணமின்றி காரியம் இல்லைங்கிறது புரியும் இருக்கும்.
நீ அவசரப்படாத, நீ ரொம்ப அவசரப்படுற, நீ எதுக்கும் முயற்சி பண்ணாத, அதுவாக வந்து உங்ககிட்ட வந்துடும். அப்படி முயற்சி பண்ணுறவன் ஏன் முயற்சி பண்ணுற, வரும்போது வரப்போகுது ஒன்று தேடிக்கிட்டு எல்லாம் நிறைய சொல்லுவார் என்கிட்ட.
இப்போ Melmaruvathur Adhiparasakthi ஆன்மீக இயக்கத்திற்கு வருவதற்கு முன்னால், வந்ததற்கு பிறகு, இந்த கிமு கிபின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அது மாதிரி உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்பட்ட மாற்றங்கள் இல்ல உங்களுக்கு வந்து வாழ்க்கையை பற்றிய கண்ணோட்டம் மாறிவிட்டதா, உங்களிடத்தில் அது ஏற்படுத்திய தாக்கம், அதை சொல்ல முடியுமா?
ஆமாம், இல்லை இல்லை, அது கிமு கீப்பு மாதிரி அம்மாவுக்கு முன் அம்மாவுக்கு பின். ஒரே ஒரு உதாரணம் சொல்கிறேன். நான் மட்டும் இல்லை, என்னை போல நிறைய பக்தர்கள் அப்படி மாறி இருக்காங்க. நான் ஒரு 10-15 பேர் சொல்லுவேன். அவங்க அம்மாவின் அதை பற்றி பிடித்து கொண்டதனால் வெற்றி குறையவில்லைன்னு சொல்கிற மாதிரி எனக்கு தெரிஞ்ச ஒரு 20-30 பேர் அம்மாவை நம்பி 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 அவங்க நல்ல ஒரு நிலைக்கு பணக்காரனா ஆனாங்க இல்லை, நல்லா சௌக்கியமாக ஆரோக்கியமாக நிம்மதியாக இருப்பாங்க. நம்ம மன்றத்தில் பார்ப்போம் இல்லைங்களா, நிறைய சக்திமார்கள், நிறைய சக்திமார்கள் நல்ல நிலைமையில இருக்காங்க.
கண்டிப்பாக.
பண விஷயத்த சொல்லலை, இப்போ நான் கூட சொல்லலாம். பண விஷயத்துலன்னா ஒரு சாதாரண பஸ்ஸில் போயிட்டு இருந்தேன். நான் நம்ம கவர்மெண்ட் பஸ்ஸில் தான் போவோம் மருவத்தூருக்கு. இப்போ காரில் போகிறேன். அது அம்மாவே தான். அம்மாவை பற்றி கொண்டதனால் உண்மையாக நம்பணும். சும்மா வேடிக்கை தமாசெல்லாம் இல்லை. நீ நம்பாத வரைக்கும் நம்பலை. ஆனால் அவருடைய அதிசயத்தை பார்த்த பிறகு, அவருடைய அற்புதங்கள்லாம் பார்த்த பிறகு அது ஏன் நம்ம அப்படி பண்ணோம், அவரை நம்பாமல் ஒரு 2 வருஷம் வேஸ்ட் பண்ணிட்டோமே, திமிரா நமக்கு அவரை நம்ப, அப்படி ஒரு அற்புதமானவராக சித்தரை நம்ம நம்பாத போயிட்டோமேன்னு அப்புறமா ஃபீல் பண்ணேன். அவரும் அம்மா அம்மா தான் அவர். அதாவது அவர் அப்படியே அவர் வரும்போதே நீங்கள் நல்லா பார்த்துருப்போம் சக்திமார்கள். அவர் வேப்பில் வந்து அருள்வாக்கு சொல்கிறதுக்கு முன்னாடி ஒரு நட நடந்துட்டு வருவார்ல, அப்போ தெரியும் இந்த கலக்க அப்படி வருவார் அவர்.
ஆமா
அப்படியே Parasakthi நடந்து வர மாதிரியே இருக்கும்.
ஆமா
என் கண்ணுக்கு, எல்லார் கண்ணுக்கும் அப்படி தான் தெரியும். அவர் யாரையும் பார்க்க மாட்டார். நம்ம முட்டி போட்டுக்கிட்டு அம்மா அப்படின்னு கெஞ்சுவோம் அவரை.
ஆமா.
ஆனால் அவர் பார்க்க மாட்டார். அப்படி போனா
அடிமேல் அடி எடுத்து வைத்து அப்படியே கண்ணெல்லாம், ஆமா, ஒரு பெண் நடந்து வர மாதிரியே இருக்கும்.
மெதுவாக போவார் அம்மா. அப்படிதான் இருக்கும். அதான் Parasakthi அம்மா. விஜயன் கிட்ட சொல்றாரு, கனகப்பா விஜயன் கிட்ட சொல்றாரு, தேவா வரேன்னாம்மா வருவான்னு நினைக்கிறேன். அவன் எப்போ வந்துட்டானே, அவன் அச்சரப்பாக்கத்துக்கிட்ட யார்கிட்ட பேசிட்டு இருக்கான்னு சொல்லுவார். என்ன விஜயன் கேட்பார், அச்சரப்பா ஆனால் நான் ஒரு ஃப்ரெண்டு கிடைச்சார் அவர்கிட்ட ஒரு ஆப்பணும், அதேப்பா அம்மாவுக்கு எப்படி தெரியும்னு. அப்போவே ஆச்சரியங்கள் நிறைய இருக்கும் எங்களுக்கு. அப்படி இது வழிகாட்டிய கனகப்பா விஜயன் தான். இல்லைன்னா அவர் இல்லைன்னா எனக்கு தெரியாது, கோவில் தெரியாது, இன்னும் அது எனக்கு தெரிஞ்சிருக்காது.
அவரை கருவியாக்கி அம்மா உங்களை வரவழைச்சு உங்களை நிரந்தரமா அந்த பக்தி சாம்ராஜ்யத்துல இருக்க வச்சுட்டாங்க.
அதுதான் ஆமாம் ஆமாம்மா. ஒருத்தரை பார்க்குறதுக்கு ஒருத்தர் அவரை அப்படியே பாட்டு மூலமாக தானே என்னை கூப்பிட்றாரு.
கண்டிப்பா.
நீ எனக்கு ஒரு இது இப்போ பங்களா ஒன்று கட்டி கொடு, வெளியே தோரணம் கட்டவா கூப்பிடல. பாட்டு பண்ண வந்தார் விஜயன், வேற வேலைக்கு வரல. அம்மா அனுப்பிச்சு வைக்கிறாங்க. ஒருத்தன் ஏங்குறான்ப்பா, ஏதோ கேசட்டு வரலன்னு ஏங்குறான், சிடி பண்ணணும்னு இசை அமைக்க ஏங்குறான், ஏன் எனக்கு இன்னும் வரலன்னு ஏன் ஏங்குறான். அது மாதிரி தான் அம்மா பேசுவாங்க. இந்த ஏங்குறான் ஏன் ஏங்குறான் இப்படியெல்லாம் பேசுவாங்க அம்மா. எனக்கு அது இப்போ ரொம்ப பிடிக்கும். எதுக்கு அந்த மோனையாக பேசுவாங்க சில நேரத்துக்கு பூனை அப்புறம் வந்து யானைன்னு அது நல்லா பேசுவார்.
எதுகை மோனையோட, ஆமா, ரொம்ப நகைச்சுவையா பேசுவாங்க.
அப்படி அவனை போயிட்டு ஏதாவது பாட்டுக்கிட்டு கொடுத்து ஏதாவது மியூசிக் பண்ண சொல்லுப்பா. அப்புறம் தான் சொல்கிறாரு உன் ப்ரொடியூசர்லாம் பிறந்துட்டான்னு சொல்கிறாரே தவிர, முதல்ல அனுப்பிச்சது கனகப்பா விஜயன் கூட 10 பாட்டை கொடுத்து அனுப்பிச்சு வைக்கிறார். நீ போயிட்டு வா. அவர் ஏமா என்ன தேடிட்டு வரணும்? நான் ஃபேமஸும் இல்லை, யாரும் இல்லை, தேவான்னு யாருக்கும் தெரியாது. ஒரு சிவப்பு சட்டை போட்டுட்டு ஒருத்தர் விஜயன் வர்றாரு. நான் கேன்டீனில் இருக்கேன், சக்தி உங்களை பார்க்க தான் வந்தேன், நான் மேல்மருவத்தூரில் இருக்கேன், செருப்பு எடுத்து வைக்கிற வேலை ஒரு 800 ரூபா இருக்குது. அவர் ஏன் என்கிட்ட வந்து மியூசிக் பண்ணி தர சொல்லணுமா? எவ்வளோ மேல்மருத்துவர் வந்து இங்கே டிவி ஸ்டேஷன் வர வரைக்கும் எவ்வளோ மியூசிக் டைரக்டர் இருப்பாங்கல்ல, சினிமாவில் வந்தவங்களாம் இருப்பாங்க இல்லையா?
கண்டிப்பா. அம்மா நினைத்ததுனால அவர் வந்தார்.
ஒருத்தன் அங்கே டிவியில் இப்போ நாம் ரெக்கார்டிங் பண்ண வரல யாரும், ஏதாவது பாட்டு ரெக்கார்டிங் பண்ணலாமா, என் பேர் தேவா இசை தேவான்னு வருமானு ஒருத்தன் இருக்கிறான்ப்பா, அங்கே போய் ஒரு 10 பாட்டு கொடு. அதை தோற்றுக்கிட்டு அவன் வந்துட்டான்.
அதை அப்படியே பற்றி அப்படியே வந்துட்டான் அப்படின்னு அமுச்சு விட்டது தான் விஜய் அண்ணன்.
அம்மா கொடுத்த ஒரு ஆரம்பம்.
ஆமாம்மா, எனக்கு அப்பா சொல்லவே வார்த்தை இல்லைம்மா.
இன்றைக்கு இருக்கக்கூடிய இளைஞர் சமுதாயம் அபரிமிதமான ஆற்றலை பெற்றிருக்கிறார்கள், திறமை கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இந்த மேகத்தை போல மோக வலை அவர்களை சூழ்ந்திருக்கிறது. அதனால் அவர்களுக்கு நீங்கள் சொல்லக்கூடிய அறிவுரை என்ன?
ஆமாம், இளைஞர் பேர் பிள்ளைங்களுக்கு தானே இப்போ எல்லா விஷயத்துலையும் பார்த்தா சினிமாவிலையும் அப்படிதான், சமூக வாழ்க்கையிலும் அப்படிதான் இருக்குது.
இளைஞர் சமுதாயத்திற்கு,
ஏதோ ஒரு பாதை தவறுற மாதிரியே இருக்குது, எல்லா விஷயத்திலும் இருக்குது. அதுதான் நான் சொல்லுவேன், அந்த பக்திங்கிறது உண்மைம்மா. பக்தியை ஃபாலோ பண்ணுங்க. இந்த டியூபு, யூடியூப்பு, அது இது வந்து ஒரு குழந்தைங்க கிட்ட நம்பி ஒரு ஃபோனை கொடுக்க முடியல, அப்படி காலம் மாறி போச்சு.
கண்டிப்பாக
ஏதாவது ஃபோனு வச்சுக்கிட்டு ஒரு வயசு புள்ள குழந்தை வந்து பெட்ரூமில் பார்த்துட்ருக்கு, அது பார்த்துட்டு இருக்கலாமா? நான் என்ன சொல்கிறேன், எந்த குழந்தையா இருந்தாலும் யாராக இருந்தாலும் எல்லாரும் பார்க்குற ஒரு ஹாலில் வச்சு இது கொடுங்க, லேப்டாப் கொடுங்க, எது வேணாலும் கொடுங்க, நம்ம பார்க்குற லெவலில் இருக்க கொடுங்க. ஆனால் வாழ்க்கை மாறிட்டு இருக்குமா எல்லாருக்கும். ஆனால் இப்போ அம்மா இப்போ இல்லை, நம்மக்கிட்ட அம்மா இல்லை, இருந்தாலும் இந்த ஜெனரேஷன் அம்மா திருத்துவாங்க. இப்போ நமக்கு குழந்தைங்க இருக்கல்ல, அந்த குழந்தைங்களும் அம்மா கிட்ட அழைச்சிட்டு போவாங்க, அந்த சித்தர் பீடத்துக்கு அழைச்சிட்டு போவாங்க. இதை விட வேற வழியே இல்லை, எனக்கு தெரியாது. எல்லாம் குழந்தைங்களெல்லாம் அழைச்சிட்டு போங்க. நம்ம தான் பக்தியை வளர்க்கணும், நம்ம தானே பக்தியை வளர்க்கணும்.
கண்டிப்பாக.
டெய்லி அம்மாவை பற்றி சொல்லுங்கள், எனக்கு இப்படி பண்ணாங்க அம்மா, இப்படி செஞ்சாங்க, என்னை இப்படி காப்பாற்றுனாங்க அப்படின்னு குழந்தைங்க மனசில் அப்படியே சொல்லுங்க. இந்த யூடியூப்ல கூட அம்மாவுடைய விஷயம் ஏதாவது பேசுகிறாங்களா அதை காட்டுங்க. அம்மாம்மா இந்த சவப்பு சட்டை இவர் தானே அடிகளார்னு அவங்க கேட்குற வரைக்கும் அவங்களுக்கு பாடத்தை விட்டுங்க. அம்மாவை பற்றியே சொல்லுங்க. எல்லா குழந்தைங்களும் வாழ்க்கையில் நிம்மதியாக நல்லா படித்து பெரிய ஆள் ஆவாங்க. இதை விட வேற வழியே இல்லை. நம்ம தான் அம்மாவுக்கு, அம்மா நமக்கு வழி காட்டினாங்க, நம்ம என்ன பண்ணோம், இந்த குழந்தைங்களுக்கு அம்மா வழியை காட்டினோம், அவ்வளோதான். அம்மா வந்து எப்போவுமே நான் வந்து பார்த்துருப்பேன், எப்போவுமே அந்த செல்ஃபோன் யூசேஜை குறைங்க குறைங்க குறைங்கன்னு சொல்லுவார். அது இந்த குழந்தைங்க தான். இப்போது எல்லாரும் நம்ம இருக்கோம், செல்ஃபோன் வச்சுருக்குங்க, லேப்டாப் வச்சுட்டு பார்த்துட்ருக்குங்க, யாரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசக்கூட மாட்டேங்குதுங்க. அந்த காலத்துலலாம் நான் வந்து யாரும் அப்போ செல்ஃபோன் இல்லை, சினிமா எதுவும் இல்லாத காலத்தில் தாத்தா கிட்டே போய் விளையாடிட்டு இருப்பேன், பாட்டிக்கிட்ட விளையாடிட்டு இருப்பேன், மனசார பேசிகிட்டு இருப்பேன். அவங்க என்னை திட்டுவாங்க. அந்த திட்டு அப்படி ஒரு இருக்கும். அந்த திட்டெல்லாம் தான் இப்போ நம்மளை நேர் வழிக்கும் நல்ல விஷயமா மாற்றிருக்கு. அப்பா அம்மா சொல் பேச்சு கேட்கணும். இப்போ யாருமே அப்படி இல்லைன்னு நினைக்கிறேன்.
யாரும் தனித்தனி ரூமில் போய் பார்க்குற மாதிரி வச்சுக்காதீங்க. அது எனக்கு ஒருத்தர் சொன்ன அட்வைஸ் இது. குழந்தைங்களை வந்து ஹாலில் எல்லாமே செய்யட்டும், நம்ம அப்பா அம்மா பார்க்குற மாதிரி பார்க்குற அளவுக்கு குழந்தைங்க இருக்கட்டும். இதெல்லாம் வந்து நல்லது. அதுதான் அம்மா மொத்தத்தில் என்ன சொன்னாங்கன்னா, செல்ஃபோன் யாரும் யூஸ் படுத்தாதீங்க, குழந்தைங்க கிட்ட தனியாக செல்ஃபோனை வாங்கி கொடுத்துறாதீங்க, அப்புறம் அதுங்க எங்கே பார்க்குது எந்த ரூமில் பார்க்குதுன்னு தெரியாது நமக்கு அப்படின்னு அம்மா சொல்கிற ஒவ்வொரு விஷயம். இப்போ இருக்கிற கம்ப்யூட்டர் காலம், அவன் அம்மாவுக்கு வந்து எல்லாம் கம்ப்யூட்டர் காலம், அது இது எல்லாம் எல்லாம் மாறி போச்சு உலகத்தில். இந்த பக்தி மாறாதுப்பா, பக்தி எப்பவுமே அது இருந்துகிட்ருக்கோம். இந்த பக்தியை ஃபாலோ பண்ணுறவன் நல்லா இருப்பான் அப்படின்னு தான் அம்மாவுடைய அருள்வாக்கு.
தங்களுடைய இந்த தெய்வீக இசை பயணத்தில் அம்மாவினுடைய பங்கு, இல்லை அம்மாவிற்கு உங்கள் மனதில் இருக்கக்கூடிய இடம், நீங்கள் எந்த மாதிரி வச்சு அம்மாவை பார்க்குறீங்க?
எங்கள் வீட்டில் இருந்து காலையில் ஒரு 7 மணிக்கு போனால் கூட மூலமந்திரம் சொல்லிட்டு தான் போவேன். நான் போகிற இடம் ஒன்று வரும் இல்லையா, அவரை பார்க்க போகிறேன், ரெக்கார்டிங் போகிறேன், அந்த வாசலுக்கு கார் போன பிறகு மூலமந்திரம் ஆரம்பிச்சிடுவேன். அவங்க ரூமை பார்க்க போது மூலமந்திரம் ஆரம்பிச்சிடுவேன். கம்போசிங் அன்றைக்கி புது படம் புது பாட்டு எந்த பாட்டாக இருந்தாலும் சரி, அந்த அம்மாவின் மூலமந்திரத்தை சொல்லி ஹார்மோனியத்தில் வச்சுட்டு அம்மாவை பற்றி ஒரு பாட்டு பாடிட்டு அதை பண்ணாதான் அந்த பாட்டு சரியாக வரும். அப்படி பண்ணாதான் அம்மாவை நினச்சி அம்மா நல்ல மெட்டு அமைச்சு கொடுமா, நல்ல பல்லவிகளை அமைச்சு கொடுமா, இந்த பாட்டு ஹிட்டாகணும் தாயே அம்மா அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் இவ்வளோ 500 படம் பண்ணியிருக்கேன்னா எல்லாம் அம்மா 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 தான். அந்த அம்மா இல்லைன்னா எனக்கு எப்படிம்மா வரும்? அம்மா நான் என்ன சொல்கிறேன், கிட்டார் வாசிக்கணும்னு ஆசைப்பட்டால் கிட்டார் வாசிக்கிறவங்க கிட்ட தெரிஞ்சுக்கலாம், கற்றுக்கலாம். ஒரு மிருதங்கம் வாசிக்கணும்னு ஆசைப்பட்டால் ஒரு மிருதங்கம் பெரிய ஆளுக்கிட்ட நம்ம கற்றுக்கலாம், பியானோனா கற்றுக்கலாம். ஆனால் ஒரு பாடலை மெட்டமைக்கணும்னா நம்ம யாருக்கிட்டையுமே கற்றுக்க முடியாது. யாருக்கிட்ட போய் கற்றுக்க முடியாது? என் பையனுக்கும் கூட நான் சொல்லித்தர முடியாது, இப்படி ராகம் போடணும் ஆஹா அப்படின்னு சொல்ல இல்லை. அதுக்கு அம்மாவின் ஆசி வேணும், அம்மாவின் அருள் வேணும். அம்மா வந்து நமக்கு அங்கே தான் நம்மளுக்கு அந்த டியூனை எடுத்து கொடுக்குறாங்க. அம்மா எனக்கு இந்த பாட்டு நல்லா வரணுமா, எனக்கு பண்ணி கொடுமா அப்படின்னா அது வரும் ஆட்டோமேட்டிக்காக. அப்படியே ஒரு சந்தம் உன்னை நினச்சி எந்த ஒரு நல்ல காரியம் செஞ்சாலும் அம்மா அது நல்லா நடக்குது, அம்மா நல்லா நடத்தி வைக்கிற அம்மா. அம்மா அதாம்மா நம்ம பாடின பாட்டு அம்மாவுக்கு பிடிச்சி சொன்னேன் இல்லைங்களா, நல்லா எல்லாம் சின்ன குழந்தைங்கள்லாம் பாடுறாங்களே அந்த பாட்டு.
ஆமாம். இப்போ பக்தர்களுக்கும் தொண்டர்களுக்கும், Melmaruvathur Adhiparasakthi ஆன்மீக இயக்கத்தின் பக்தர்களுக்கும் தொண்டர்களுக்கும் நம்ம சேனல் வியூவர்ஸ்க்கும் உங்களுடைய செய்தி என்ன?
ஒரே செய்தி தான், ஒரே செய்தி.
அம்மா நம்ம கூட தான் இருக்காங்க. அம்மா இல்லையே அப்படின்றது மனசுக்குள்ளே இருக்கும் தான். யாருக்கு இருக்காது அம்மா இப்போ இல்லைன்னு யாருக்கு இருக்காது. திடீர்னு அம்மா இருக்கிற மாதிரியே இந்த யூடியூப்லலாம் பார்த்தா அம்மா நடந்து வராங்க, அம்மா வேப்பில் வந்திருக்கிறாங்க, அம்மா போகிறாங்க வராங்க. இன்னும் அவங்க மறைஞ்சிட்டு தான் வர, இன்னும் நம்ப முடியல. அம்மா கோவிலில் தான் இருக்காங்கப்பா, அடுத்த வாரம் போய் பார்த்துட்டு வரலாம் அப்படி தான் நினப்பு இருக்குது. இருந்தாலும் சக்திமார்கள் செவ்வாடை தொண்டர்கள் அனைவருக்கும் ஒரே ஒரு வார்த்தை சொல்கிறேன், அம்மா இப்போ இருக்காங்க, நம்ம கூட தான் இருக்காங்க, நமக்கு பின்னாடி இருந்து வழிகாட்டிக்கிட்டு இருக்காங்க. நமக்கு எந்த ஒரு குறையும் அவங்க வைக்க மாட்டாங்க. எந்த ஒரு குறை வந்தாலும் அவங்கள நாடி அவங்க பாதத்தை நம்ம பற்றி பற்றி கொண்டால் அதை தீர்த்து வச்சுறாங்களே. அது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான். நான் தெரிஞ்சு தானே எல்லாம் கோவிலுக்கு வரோம். அதனால் அம்மா எங்கேயும் போகல, நம்ம கூட தான் இருக்காங்க. ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி.
பல வேலைகளுக்கு இடையே எங்களுக்காக நேரம் ஒதுக்கி யூடியூப் சேனலுக்காக இந்த பிரத்யேகமான இந்த இன்டர்வியூ எங்களுக்காக அளித்தமைக்கு மிக மிக நன்றி.
ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி.
நன்றி சக்தி தேவா அவர்களே. ஓம் சக்தி. மிகச்சிறந்த திரைப்பட இசையமைப்பாளர், பாடகர், கலைமாமணி விருது பெற்றவர், தமிழக அரசின் மிகச்சிறந்த இசையமைப்பாளர் விருது பெற்றவர். இத்துணை இருந்த போதிலும் மிக எளிமையாக Melmaruvathur Adhiparasakthi ஆன்மீக இயக்கத்திற்கு வந்த பிறகு, அந்த அம்மாவினுடைய பாதங்களை இறுக பற்றி கொண்ட பிறகு தன்னுடைய வாழ்க்கை எப்படியெல்லாம் மாறிப்போனது, அம்மா தன்னை எந்த உயரத்திற்கு கொண்டு வந்திருக்கிறார்கள் என்பதை மிக எளிமையாக அனைவருக்கும் புரியும்படியாக சக்தி அவர்கள் எடுத்து கூறியதை நாம் கேட்டோம். சக்தி வந்தாள், சக்தி உன்னை தேடி வந்தாள் என்ற அந்த முதல் பாடல் வரிகளுக்கு இணங்க Adhiparasakthi அன்னையே இவரை தேடி நாடி ஓடி வந்து இவருடைய எளிமைக்காக, பக்திக்காக, அவருடைய விடாமுயற்சிக்காக தொடர்ந்து உழைத்ததன் காரணமாக, அவருடைய நேர்மைக்காக அம்மா அவரை இந்த உயரத்தில் கொண்டு வந்து வைத்திருக்கிறார்கள். இது இனியும் கண்டிப்பாக அன்னையின் அருளோடு தொடரும் என்பதில் எந்த எள்ளளவும் ஐயமில்லை. இதே போல பலமுறை அவரோடு நாம் நேர்காணல் நிகழ்ச்சியில் பங்கு பெற வேண்டும் என்பதுதான் எங்களுடைய ஆசை. வணக்கம்.
omsakthi. அம்மாவின் ஆன்மீக ஒளிபரப்பும் Melmaruvathur Siddhar Peedam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து மேல்மருவத்தூர் சுயம்பு அருள்மிகு Adhiparasakthi சித்தர்பீடத்துடன் இணைந்திருங்கள். பெல் ஐகானை கிளிக் செய்து புதிய காணொளிகள் பற்றிய அறிவிப்புகளை உடனுக்குடன் பெறுங்கள்.